படம் எப்படி இருக்கு?
படம் சூப்பரா இருந்தது. ஆஹ் அவங்களோட லவ்க்காக அவங்க வந்து நிறைய சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த அந்த மூவிலேயே வந்து ஹீரோ அந்த போலீஸ் கேரக்டர் வந்து சூப்பரா பண்ணியிருந்தாங்க.
வேற படத்துல வந்து சாங்லாம் இருக்கா? சாங் நல்லா இருக்கு.
ஆ சாங்லாம் நல்லா இருந்தது. ஆக்சுவலி இந்த ஹீரோ எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு முதல் முதல் நீ முடிவும் நீ அந்த சாங் பண்ணியிருந்தா அது ரொம்ப பிடிக்கும். அவருக்காக இந்த மூவி வந்து பார்த்தேன் நான். கிளைமேக்ஸ் நல்லா இருந்தது. எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணியிருந்தாங்க. அது மர்டர் அப்படின்னு தெரியாம எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணியிருந்தாங்க. சூப்பராக இருந்தது.
நல்லா இருக்கு.
ஆ.
லவ் படமா இல்ல எப்படிப்பட்ட ஒரு படம்?
இது வந்து ஒரு மாதிரி த்ரில்லரான மூவி. இல்லை ஆனால் லவ் சீன்ஸுமே இருக்கும். லவ் சீன்ஸ், சாங்ஸ் எல்லாமே நல்லாயிருக்கும்.
வேற என்ன பிடிச்சிருக்கு? ஹீரோவோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு?
ஆ லைக் வந்து எப்படி சொல்கிறது, உங்களுக்கு வந்துட்டு ஐயோ என்ன இப்படி பண்ணுறாங்க அப்படி தோணவே தோணாது. ரொம்ப ட்ராமேட்டிக்காக ரியலாக போகுது. ரொம்ப அந்த த்ரில்லை என்கேஜ்டாக வச்சுக்கோங்களேன் மூவி ஃபுல்லாகவே.
படம் வந்து லேகா ஏதாவது ஃபீல் ஆகுதா?
இல்லை, லேக்லாம் ஃபீல் ஆகல, நல்லா இருக்கு. சாங்ஸ், கோ ஆக்டர்ஸ் எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க, சூப்பராக இருக்கு.
Okay okay, thank you.
நான் கொஞ்சம்.
Okay, tharunam movie. இந்த மூவி வந்து ஒரு பெண்கள் பாதுகாப்புக்கான ஒரு மூவி. இந்த மாதிரி பசங்க வந்து இந்த மாதிரி இதை நிறைய பேர் மாட்டின்னு இருப்பாங்களே, நிறைய பெண்கள் மாட்டின்னு வாழ்க்கையில வீணா போயிருக்கோம். இந்த மாதிரி வீடியோ எடுத்து இது எடுத்துட்டு, ஏன்னா நான் ஒரு இன்ஃப்ளூயன்சராக இருக்கும் சொல்கிறேன். ஸோ ஒரு நல்ல ஒரு கதை. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம அர்ஜுன் ஒரு கேரக்டர், மீரா, ரோஹித், ஸோ மூணு பேரும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. மற்றபடி பெருசாக அந்த ஒரு கேரக்டர் கிடையாது. ஃப்ரெண்டு ரோல் நம்ம ப்ரோ வராரு, அவரை வேற லெவலில் பண்ணியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக பாருங்க. அதான் ஒரு நல்ல ஒரு மூவி, குடும்பத்தோட வாங்க, கண்டிப்பாக பாருங்க. ஜனவரி முப்பத்தொன்று ரிலீஸ் tharunam movie. ஒரு தருணம் தருணமா காத்திருந்த பாருங்க. நீங்க தருணத்தை கண்டிப்பா அடைவீங்க.
இருந்துச்சு, செம்ம ட்விஸ்டாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் என்ன நடக்கும் என்ன நடக்கும் சூப்பராக இருந்துச்சு. எக்ஸ் எக்ஸ் சேர்த்து சூப்பர் வேற லெவலாக இருந்துச்சு. பெண்களுக்கோசம் படமாக இருக்குது, சூப்பராக இருக்குது. லாஸ்ட்டாக செம்ம ட்விஸ்ட், ஹீரோனி செம்மையாக சொல்லி தான் இருந்தால் பத்தாது, நீங்களும் வந்து படத்தை பாருங்க.
த்ரில்லிங்காக இருக்கு. ஒவ்வொரு சீனும் வந்து அப்படியே இப்போ என்ன நடக்கும் இப்போ என்ன நடக்கும்ன்ற மாதிரி கொண்டு போகுது. ஆக்சுவலி ஒரு கான்செப்டே பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருந்துச்சு. கிளைமேக்ஸ் வந்து ட்விஸ்ட், நல்ல ட்விஸ்ட் இருந்துச்சு. ஆஹ் கிஷன் தாஸ் வந்து அவர் வந்து ஸ்டண்ட்லாம் பண்ணி சூப்பராக அசத்திருக்காரு. ஸோ ரொம்ப என்ன சொல்றது, இந்த ஜென்ரேஷனுக்கு இந்த மாதிரி ஒரு கான்செப்ட் வந்து ரொம்ப ரீச் ஆகும் கண்டிப்பாக. ஏன்னா இப்போ படமோட ஸ்கிரிப்ட் ஸ்க்ரீன் பிளே வந்து செம்மையாக இருக்குது ஆக்சுவலி. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா சாங்ஸும் ரொம்ப நல்லா இருந்தது. சாங்ஸு, சீன்ஸ் எல்லாமே நல்லா இருந்தது. ஹம் எல்லா ஜென்ரேஷனும் பார்க்கணும். முக்கியமாக வந்து கேர்ள்ஸுக்கு இது வந்து ரொம்ப அதிகமாக ரீச் ஆகணும், அந்த மாதிரி ஒரு படம்.
Hi, this is Navi. ஃப்ரெண்ட்ஷிப்னா இப்படி தான் இருக்கணும். ஒரு நல்ல ஒரு குட் மூவி அண்ட் லவ்னா இப்படி தான் இருக்கணும். இந்த மூவி வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவுக்கு ரொம்பவே சூப்பராக எடுத்திருக்காங்க. ஸோ ஹீரோவுமே ரொம்ப சூப்பராக ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஸ்மிருதி மேமும் ரொம்பவே நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இது ஒரு ஃபேமிலியோடு சேர்ந்து பார்க்குற ஒரு நல்ல மூவி. கண்டிப்பாக தேர்ட்டி ஒன் ஃபஸ்ட் அன்னைக்கு எல்லாருமே வந்து உங்கள் கிளைமேக்ஸ் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. எதிர்பார்க்க முடியாது, நிறைய ட்விஸ்ட்லாம் இருந்தது. போரே அடிக்கல, ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. நல்ல ஒரு செம்ம மூவி, ரொம்பவே இன்ட்ரெஸ்டடாக இருந்தது. No bore. Thank you.
ஆ யா tharunam படம் செம்மையா இருந்துச்சு.
tharunam படம் எப்படி இருக்கு?
சூப்பரா இருந்துச்சு. எல்லாருமே ஃபேமிலியோட இந்த மூவி போய் பார்க்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாம சீட்ல உட்காரவே முடியல. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் என்ன நடக்கும்னு ஒரு மாதிரி கியூரியஸா இருந்தது. ஓ! இது நடக்குமோ, அது நடக்குமோன்னு கெஸ் பண்ண முடியாத அளவுக்கு சூப்பரா இருந்துச்சு. சுவாரஸ்யமா இருந்துச்சு. ஸோ எல்லாரும் கண்டிப்பா ஃபேமிலியோட தியேட்டர்ல போய் பாருங்க. ஸோ அது மட்டும் இல்லாம ஆக்டர் செம்ம ஹேண்ட்ஸமா இருந்தாரு. அது ஹீரோயின் சூப்பரா பண்ணியிருந்தாங்க. காமெடி, ஸோ எல்லாமே மிங்கிள் ஆன மாதிரி தான் இருந்தது மூவி. ஸோ இந்த இடத்துல அந்த இடத்துல எதுவுமே போரே இல்லை அடிக்கல. லவ், ஸோ எல்லாமே சூப்பரா இருந்துச்சு. ஸோ எல்லாருமே ஃபேமிலியோட தேட்டர்ல போய் பாருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க.
இந்த படத்துல வந்து உங்களுக்கு எந்த சீன் ரொம்ப பிடிச்சது?
ஸோ எந்த சீன் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா, ஸோ ஃபர்ஸ்ட் அவருக்கு பிரேக்கப் ஆகுது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஒரு லைஃப் ஒன்று மூவ் பண்ணுறாங்க. ஸோ அதில் வந்துட்டு என்னதான் நடந்தாலும் ஆஹ் அவரோட லவ்வுக்காக ஸோ எந்த எக்ஸ்டென்ட் அது வந்து தப்பு இல்லை. ஸோ அதில் ரியலாக என்ன உண்மையாக இருக்கோ ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க வந்து மூவ் பண்ணிட்டு போகிறாங்க. ஸோ அவர் ஹெல்ப்பாக இருக்காரு. ஸோ லவ்வருக்கு ஹெல்ப்பாக இருக்காரு. அது வந்து உண் என்ன இருக்குதுன்றதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டாரு. ஸோ அவர் ஃபியான்சி வந்துட்டு லவ்வர் வந்துட்டு எந்த தப்பு பண்ணல. ஸோ அப்படி அதை மாதிரி தெரிஞ்சுட்டு அதுக்கு ஹெல்ப் பண்ணுறாரு. ஸோ அதெல்லாம் சூப்பராக இருந்துச்சு.
கிளை கிளைமேக்ஸ் படம் இருக்குங்களா?
ஆ கிளைமேக்ஸ் எதிர்பார்க்காத அளவுக்கு இருந்துச்சு. செம்மையா இருந்துச்சு. ஸோ எல்லாருமே தேட்டர்ல போய் பாருங்க. உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
ஃபேமிலியோட பார்க்கலாம்.
ஆ ஃபேமிலியோட எல்லாருமே பார்க்கலாம். Thank you.
படம் எப்படி இருக்கு?
Okay sir. Yes sir, first of all movie பற்றி சொல்லணும்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் சூப்பராக இருக்குது. அண்ட் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் காமனாக லவ் அந்த பேசிஸ் போயிருந்துச்சு. அண்ட் நம்ம எதிர்பார்க்க ட்விஸ்ட்டு ஒன்று இருந்துச்சு செகண்ட் ஹாஃபில். ஸோ ஒரு டேரக்டருக்கு என்ன வேணும் முக்கியமாக ஒரு மூவி எப்படி கொடுக்கணும்னா ஒரு கான்ஃப்ளிக் பத்து நிமிஷம் ஒன்ஸ் கொடு கொடுத்துட்டே ஆகணும். இந்த மூவியில் சத்தியமாக சொல்கிறாங்க, நீங்கள் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபிஃப்த்தில் நிறைய மூவி வந்தாலும் இந்த மூவி சம்திங் ஒரு இம்பாக்ட் கொடுக்குது. ஸோ ஸ்டோரி நார்மல் தான், யூஷுவல் லவ் ஸ்டோரி தான். பட் நீங்கள் உட்காந்து ஸ்க்ரீன் ப்ளே வைஸ் பார்த்தா ஃபர்ஸ்ட் ஹாஃப் இப்படி போனாலும் செகண்ட் ஹாஃப் அப்படி போகுது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் படத்தை ஃபுல்லாக பார்க்கலாம். அண்டு நான் பெய்ட் ப்ரொமோஷன்ல எதுவுமே இல்லை, மனசை தொட்டு சொன்னால் செம்மையாக இருக்குது. ஸோ யார் தேட்டரில் மிஸ் பண்ணாதீங்க. And once again so channel subscribe பண்ணுங்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். படம் பார்த்தோம், உண்மையிலேயே நல்லா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் லவ் இப்படி போயிட்டுருக்கு. ஆனால் ஃபஸ்ட்டு செகண்ட் ஹாஃப் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக போயிருக்கு. டைரக்டரோட செகண்ட் படம்னு சொல்லியிருக்காங்க, பரவாயில்ல, நல்லாவே பண்ணியிருக்காரு. இது கேரக்டரும் சூப்பராக பண்ணியிருக்காங்க, காமெடியும் இருக்குது. ஸோ எல்லாம் வந்து என்ஜாய் பண்ணி பாருங்க. Thank you.
இந்த படம் வந்து tharunam அப்படிங்கிற tharunam அப்படிங்கிறதுக்கு என்ன மீனிங் பண்றது?
அதான் அது சுச்சுவேஷன், அந்த அந்த தருணத்தில் அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க அப்படின்றத நல்லா காட்டியிருக்காங்க. எப்படி அந்த எப்படி வராங்க அந்த சுச்சுவேஷனை தாண்டி, அதான் நல்லா இருக்கு படம். செகண்ட் ஹாஃப் சூப்பராக இருக்கு.
படம் நல்லா ஃபேமிலியோட பார்க்கலாம்.
நான் ஃபேமிலியாக வந்து பார்க்கலாம்.
ஸோ இப்போ ஆக்சுவலாக tharunam அந்த மூவியில் ஓகே மூவ்மெண்ட் நம்ம மீனிங் தெரியும். பட் அதில் ஒரு ஒரு சீனுக்கும் ஒரு ஒரு ஜஸ்ட் அடுத்து என்ன சீன் வரணுமோ முன்னாடி ஒரு சீன் வச்சு நம்ம திங்க் பண்ண வைக்கிறாங்க, அதுக்கு மீனிங் வைக்கலாம். அண்டு ட்விஸ்ட்டு ஒன்று இருக்குங்க கண்டிப்பாக. லாஸ்ட் ஒன்று நீங்கள் எதிர்பார்க்குற ட்விஸ்ட் கண்டிப்பாக இருக்குது. என்னடா இதானா ட்விஸ்ட் அந்த மாதிரி இல்லாமல் இந்த ட்விஸ்ட் இப்படி வைக்கலாமா அந்த மாதிரி ஒரு யோசிக்க வச்சாங்க. இந்த படத்தை ஃபுல்லாக பாருங்கள், தயவுசெய்து சொல்கிறேன், நல்ல படம் சப்போர்ட் பண்ணுங்கள்.
சொல்லுங்க, tharunam படம் எப்படி இருக்குதுங்க?
tharunam படம் வந்து நான் உள்ளே போய் உட்காந்து பார்த்தேன். எல்லாரும் சொல்கிற மாதிரி தான் கொஞ்சம் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்குது ஃபர்ஸ்ட் ஹாஃபில். அது கொஞ்சம் நல்லா போயிடுது, நான் டக்குன்னு போயிடுது. செகண்ட் ஹாஃபில் வந்து எப்படி சொல்கிறது, இந்த சுனாமி வந்து டக்குன்னு அடிக்கும் பாருங்க, அந்த மாரி நம்ம நினைக்க முடியாத ட்விஸ்டர்ஸு எல்லாமே கொடுக்குறாங்க. நம்ம இதுதான் வருமோன்னு கெஸ் பண்ணுவோம், ஆனால் அது வராது, பயங்கரமான ட்விஸ்ட் வரும் வரும். அது எனக்கு சூப்பராக பிடிச்சிருந்தது. நான் வந்து உண்மையாக சொல்கிறேன், படம் வேறு லெவல். நீங்கள் வந்து கன்ஃபார்ம் போய் பார்க்கணும். இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல பெஸ்ட்டான படம்னே சொல்லலாம்.
படம் வந்து த்ரில் படமா எப்படி?
எல்லாம் கலந்த மாதிரி இருக்குது, லவ், ஆக்ஷன், அது எல்லாமே இருக்குது.
உங்களுக்கு அந்த படத்துல என்ன சீன் பிடிச்சிருந்தது? ரொம்ப பிடிச்ச சீன் எது?
எப்படி சொல்கிறது, அதான் இந்த பொண்ணுங்களுக்காக அந்த அந்த பொண்ணு வந்து இந்த பையனை இது பண்ணுறது. ஆனால் அது நம்மளுக்கு ஒரு சைடு பார்க்கும்போது மற்றவங்கள டிமோட்டிவேட் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து அவங்க ஃப்ரெண்டுக்காக பண்ணுறதுனால நல்லா இருந்தது படம்.
படத்தை கிளைமேக்ஸ் உங்களுக்கு பிடிச்சதா?
கிளைமேக்ஸ் தான் அதான். இப்போ நம்ம ஒரு படத்தில் உட்காந்தா நம்ம ஃபோன் நோண்டுவோம். அந்த அந்த ஃபோனே பாக்கெட்டில் வச்சுட்டேன் நான். உட்காந்து ஃபுல்லாக நம்ம எப்படி சொல்கிறது, படத்தை உட்காந்து பார்த்துட்டே இருப்போம்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா. ஸ்க்ரீனில் மட்டும் தான் இருந்தது கண்ணு, வேற எங்கேயும் இல்லை. அந்த அளவுக்கு படம் இருந்தது.
படம் நல்லா இருக்கு.
நல்லா வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
tharunam படம் எப்படி இருந்தது?
படம் நல்லா இருந்துச்சு, ஃபேமிலியாக பார்க்கலாம். நல்லா த்ரில்லிங்காகவும் ஒரு இன்ட்ரெஸ்ட்டாகவும் இருக்குது. இதை பார்த்து ஒவ்வொருத்தரும் மோட்டிவேட் ஆகி இந்த மாதிரி போலீஸும் ஆகலாம், அந்த மாதிரி கண்டுபிடிக்கலான்ற இன்ட்ரெஸ்ட் இருக்கலாம். நல்லா இருக்குது, ஃபேமிலியாக இருக்குது, ஜாலியாகவும் இருக்குது.
ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல பார்த்தீங்கன்னா படம் வந்து ரொம்ப ஒரு த்ரில்லா இருக்கு.
ஸ்டார்டிங் வந்து டைம் போகிறது தெரியல, ஆனால் ஆனால் போயிடுச்சு. செகண்ட் ஹாஃப் தான் கொஞ்சம் த்ரில்லு, யோசிக்கிறது. ஆனால் எப்படி சொல்கிறது, ஒரு
இந்த படத்தை வந்து மனசுல நம்ம நின்ன சீன் எந்த சீன்?
ஹீரோ அந்த ரொமான்டிக் வச்சு இது பேஸ் பண்ணி வராதீங்க.
மனசுல நம்ம பிடிச்ச சீன் எந்த சீன்? இதே பெஸ்ட் அப்படின்னு நினைச்சீங்க?
அந்த ரொமான்டிக் இருந்தாலும் ஹீரோ சார் செம்ம எஃபர்ட் போட்டு ஒரு போலீஸா செம்மையா காட்டிட்டாங்க.
அந்த செக்ஸ் அடாட்மெண்ட் பண்ணாங்கல்ல, அதை வந்து ஒரு தெரிஞ்சு கொலை பண்ணது வந்து கொஞ்சம் இந்த மாதிரி ஒரு அவேர்னஸ் மாதிரி தெரியுது.
ஸோ இது படம் பார்க்கலாம்.
நல்லா இருக்கு.
கிளைமேக்ஸ் உங்களுக்கு பிடிச்சதா?
ஆமாம், லாஸ்ட்டில் லாஸ்ட் சீன் ரொம்ப பிடிச்சிருக்கு.
படம் tharunam ஆ tharunam படம் நான் நினைச்சு நான் நினைச்சிட்டு வந்ததை விட ஜாஸ்தியாவே நல்லாவே இருக்கு படம்.
tharunam படம் எப்படி இருக்குதுங்க?
சூப்பர்வா. நான் எப்படி இருக்கும்னு நினைக்கல இவ்வளோ. இந்த படம் பத்தி எனக்கு அந்த அளவுக்கு தெரியல. பட் எப்படி இருக்கும்னு நான் யோசிக்கலாம். ஆனா சூப்பர்வா இருந்தது. த்ரில்லிங்கா இருந்தது. ட்விஸ்ட் மேல ட்விஸ்ட் கொடுத்துட்டே இருந்தாங்க டைரக்டர். அண்ட் வந்து ஹீரோவும் பக்காவா நடிச்சிருந்தாரு. நான் எனக்கு தெரியாது அவர் இந்த அளவுக்கு நடிப்பாருன்னு எனக்கு தெரியாது. ஆனா சூப்பர்வா நடிச்சிருந்தாங்க. காமெடியும் நல்லா இருக்கு, சாங்ஸும் நல்லா இருக்கு. ஃபேமிலியோட வந்து இந்த படம் பார்க்கலாம். அவேர்னஸ் இருக்கு. இந்த லேடிஸ்க்கெல்லாம் வந்து கொஞ்சம் அவேர்னஸ் கொடுத்துருக்காங்க இந்த படத்தின் மூலமா. அவங்களோட இது வந்து லேடிஸ் வந்து கூட ஃப்ரெண்ட்ஷிப், இந்த சோஷியல் மீடியா இதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்து இது பண்ணணும்னு சொல்லிட்டு அவேர்னஸ் மாதிரி இந்த படத்துல கொண்டு வந்திருக்காங்க.
கிளைமேக்ஸ் எப்படி இருந்தது?
என்ன சார்?
கிளைமேக்ஸ்
கிளைமேக்ஸ் ட்விஸ்டா இருந்தது. கிளைமேக்ஸ் இந்த இதுதான் நடக்க போதா, நாங்க இன்னும் நான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல இருந்தே எப்படி வரும் இந்த படம் அப்படின்னு. பட் ஆனா வந்து சூப்பரா கொண்டு வந்து முடிச்சிருக்காங்க படத்தை. கிளைமேக்ஸ் செமையா இருக்கு.
ஃபேமிலியோட பார்க்கலாம் படம்.
ஆ ஆ ஃபேமிலியோட பார்க்கலாம் கண்டிப்பா அந்த படத்தை வந்து.
குடும்பத்தோட பார்க்கலாம் ஃபேமிலியோட.
கண்டிப்பா வந்து பார்க்கலாம், கண்டிப்பா வந்து பார்க்கலாம். கிரைம் த்ரில்லர் பிடிக்கும்னா கண்டிப்பா பார்க்கலாம்.
படத்துல வந்து இந்த இந்த படத்துல எந்த சீன் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சுன்னு சொல்லுவீங்க?
எனக்கு படமே பிடிச்சது. கிரைம் த்ரில்லர் எனக்கு பிடிக்கும், அதனால படமே எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு.
கிளைமேக்ஸ் எப்படி இருந்தது படம்?
சூப்பரா இருந்தது. எக்ஸ்பெக்ட் பண்ணல, ரொம்ப அன்எக்ஸ்பெக்டடா இருந்தது.
ஹீரோல எப்படி?
அவன் உயிர் உயிரோட இருப்பான்றது யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணல.
கடைசி ஒரு ட்விஸ்ட் அது.
ட்விஸ்ட், செம்ம ட்விஸ்ட் அது. எக்ஸ்பெக்ட் பண்ணிருக்க மாட்டாங்க யாருமே.
ஹீரோயின் எப்படி நடிச்சிருக்காங்க?
ஆ நல்லா நடிச்சிருக்காங்க, சூப்பரா நடிச்சிருக்காங்க.
படம் ஃபேமிலியோட பார்க்கலாம்.
கண்டிப்பா பார்க்கலாம், ரொம்ப நல்லா இருக்கு.
படம் நல்லா இருக்கு. ஃபர்ஸ்ட்
படம் சூப்பரா இருக்கு, ஃபேமிலியோட பார்க்கலாம். ரொமான்ஸ் நினைல லவ் படம் நினைச்சோம், ஆனா லவ் படம் இல்ல. இது ஒரு ட்விஸ்ட் கொடுத்துருக்காங்க இந்த படத்துல. செம்மையா இருக்கு படம். ஆஹ் ஒரு சொசைட்டில நடக்கிறது தான் வந்து ஒரு படமாவே எடுத்திருக்காங்க. அந்த படத்தை பார்த்தாச்சும் நிறைய பேர் திருந்தணும். இனிமேல் இந்த சொசைட்டில நடக்கக்கூடாது இந்த தப்பு. ஃபேமிலியா பார்க்கலாம். மியூசிக்ல இருந்து அப்புறம் பாட்டு எல்லாமே சூப்பரா இருக்கு. டேரக்டர் செம்மையா எடுத்திருக்காரு. குட் படம் வந்து செம்ம எக்ஸலண்ட் படம், சூப்பரா இருக்கு. போர் அடிக்கல, ஃபர்ஸ்ட்ல இருந்து எண்ட் வரைக்கும் போர் அடிக்கல, செம்மையா இருக்கு. ஃபேமிலியா பார்க்கலாம். Thank you.
இருக்குதுங்க
நல்லா
படத்துல உங்களுக்கு எந்த சீன் ரொம்ப பிடிச்சது?
போலீஸோட மைண்ட் பிடிச்சிருந்துச்சு.
ஹீரோ எப்படி நடிச்சிருந்தாங்க?
ஹீரோ நல்லா நடிச்சிருந்தார்.
ஹீரோ எப்படி நடிச்சிருந்தாங்க? அந்த படத்துல மெயினான எந்த சீன் பிடிச்சுன்னு என்ன சொல்லுவீங்க?
அவங்களோட கிரிமினல் மைண்ட், போலீஸ் மைண்ட் பிடிச்சிருந்துச்சு.
சாங்கெல்லாம்.
நல்லா இருந்தது, நல்லா இருந்துச்சு.